முத்தியால்பேட்டை தொகுதியில் கனமழை பாதிப்புகளை திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் பிரபாகரன் ஆய்வு செய்து பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்து உணவுப் பொருட்களை வழங்கினார். தொடர் கனமழை காரணமாக முத்தியால்பேட்டை தொகுதி சோலைநகர் வடக்கு, சோலைநகர் தெற்கு, திருவள்ளுவர் நகர், கண்ணதாசன் வீதி மற்றும் பல இடங்களில் திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் சமூக சேவகர் பிரபாகரன் ஆய்வு செய்து பார்வையிட்டு பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்து தமிழகத்தில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் மக்களுக்கு உணவு உள்ளிட்ட நலத்திட்டங்கள் வழங்குவது போல் புதுச்சேரியிலும் திமுக சட்டமன்ற உறுப்பினர் சிவா வழங்கி வருகிறார். அந்த வகையில் இதேபோல் புதுவை முத்தியால்பேட்டை தொகுதியில் திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் பிரபாகரன் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவுப் பொருட்களை வழங்கி குறைகளை கேட்டறிந்தார். நிகழ்ச்சியின் போது திமுக நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.